கல்யாண நாள் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னோடது கருவாவோடது வந்து பழசு தான், என்னோடது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீரா பேக்கரி எங்கே இருக்கு? என்ன?
சிவகாசி விலைக்கே பட்டாசுகள் திண்டுக்கல்லில் 80% தள்ளுபடியில் 150க்கு மேற்பட்ட பட்டாசு வகைகள். ஆதிசிவன் பட்டாசு உலகம், இந்திரா கம்யூனிட்டி ஹால், குளம், பழனி ரோடு, பிரியம் ஹோட்டல் எதிரில்.
ஒரே கலரில் எடுத்துட்டோம். 4 அப்படியே கட்டி விட்றேன். அடுத்த மாதமே 15ஆந்தேதி காசு வரும், 10ஆந்தேதி 16ஆந்தேதி கட்டலாம், 15 16ஆந்தேதி.
ஆஃபர் கேட்டேன், ஆஃபரில்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து எங்களோட கல்யாண நாள். 7வது வருஷம் முடிஞ்சு 8வது வருஷத்தில் நம்ம வந்து அப்படியே எடுத்து வைக்கிறோம். 8 வருஷம் ஆகிப்போச்சு. எப்படி கண்ணு மூடி கண்ணு திறக்க முன்னாடி ஓடி போச்சு. இப்போ தான் கல்யாணம் முடிச்ச மாதிரி இருக்குது. 8 வருஷம் தான் ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் கல்யாண நாளில் நாங்கள் எப்படிலாம் செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க.
எனக்கு ஒன்றும் அப்படி தெரில.
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஒன்று 8 வருஷம்லாம் டக்குன்னு 7 வருஷம் டக்குன்னுலாம் போன மாதிரி தெரில.
இன்னைக்கு
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் போய்க்கிருக்கு. சும்மா சொல்கிறேன்,
அது எப்படி சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு சும்மா சொல்கிறேன் சும்மா சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எங்களோட கல்யாண நாள் அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடது கருவாவோடது வந்து பழசு தான், என்னோடது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சார். கருவாவுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு கல்யாண நாள் ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது, சோறே ஆக்கலை.
ஒன்றுமே கிடையாது. சோறு ஆக்கலை, குழம்பு வைக்கலை,
ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம 2 ஃபங்க்ஷன் வந்து போகணும். அதனால
அதனால் அங்கேயே சாப்பிட்டுக்குவோம். வீட்டில் சிக்கன் எடுத்து இந்த நாளைக்கு தீபாவளிக்கு சிக்கன் எடுத்து எதுக்கு அப்படின்ட்டு அதான் ஃபங்க்ஷன் போகிறோம்னா அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம்.
அதனால்
ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு அப்புறம் போய் சிக்கன் சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
விட்டாச்சு. சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் போகிறோம் திண்டுக்கல் போவோம். அப்படியே அதையும் பார்ப்பீங்க.
அதை நெக்ஸ்ட் விளாக்ல நீங்கள் வந்து பார்ப்பீங்க.
ஆமாம்,
திண்டுக்கல் நம்ம வந்து ஒரு விஷயமா போகிறோம், அது வந்து நெக்ஸ்ட் விளாக்ல பார்ப்பீங்க. தம்பி வந்து நாத்தனார் வீடு வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்காங்க. தீபாவளி நம்ம அங்கே தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதனால் நாத்தனார் பசங்களாம் அங்கே இருக்கனால தம்பி நானும் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் தம்பியை கொண்டு போய் நைட்டே காலையில் ஒரு வாடகைக்கு போகும்போது விட்டுட்டு வந்தாங்க. தம்பி அங்கே தான் இருக்கான். நாங்கள் குளிச்சு கிளம்பி கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தம்பியை கூட்டிகிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் என்னென்ன பண்ண போகிறோம்.
அவன் போயிட்டான் ஃபங்க்ஷனுக்கு.
போயிட்டானா?
ஆமாம்,
சரி, நாங்கள் தான் ரொம்ப லேட். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து தம்பியை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். நான் பெத்தது எப்படி அலைவு இருந்தேன்.
வாடா போகலாம்.
வாடா
சரி போட்டு ஓடியா ஓடியா ஓடியா.
வா போகலாம்.
டேய் ரியானா,
ரியானே, ஐயோ என்ன அங்க நிக்குதுடியோ.
வா போல அப்படியே. இந்தா போவானுக்கா.
என்ன மாடியில பெருமானமா துணி காய போட்டிருக்கீங்களா?
இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு கிளம்பு. நாங்கள் இன்னும் உலகமே சுத்தணும். கொஞ்ச நேரம் இரு. நான் இல்லை நான் ஃபோன் பண்ணும்போது நீ கிளம்பு, சரியா?
இல்ல நீ கோயிலுக்கு போனோம், கோயிலுக்கு போறோம் நீ.
போகலாம், நீ போய் வாங்கிக்கலாம்.
ஆ
ஆ, அதுதான் நல்லது.
அதுதான் சரி, அதுதான் சரி.
நாங்கள்
பொறுங்க, நாங்க வந்துடுறோம், கால் பண்றேன்.
ஆமாம் ஆமாம், நாங்கள் நாளைக்கு காலைலக்குள்ளே வந்துடுவோம்.
அதுக்கப்புறமா அவனுக்கு மழை பெய்யுது,
இருங்கண்ணா, நீங்கள் இங்கே இருங்க.
ஓவரா பண்ணாத. மழை பெய்யுது, அவனை உள்ள கூப்பிட்டு போங்க.
ரியானா
இப்ப நம்ம வந்து வேடசந்தூர் வந்து வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா எங்க அக்கா வீடு வந்து வந்திருக்காங்க, அதனால போலான்ட்டு போயிட்டு இருக்கோம்.
என் பேர் என்ன?
வாங்கிக்க வாங்கிக்க.
என் பேர் என்ன? டேய் கவர் கவரு, அட கவரு, என்ன பிச்சு தரேன்.
வீரா பேக்கரி எங்க இருக்கு? என்னத்த
வீடு பிச்சு தரேன், வீடு பிச்சு தரேன்.
அவனுக்கு பொம்பளை பிள்ளை மட்டும்தான் பிடிக்கும். இந்த செருப்பு போடு.
போடுறா போடுறா.
பேக்கரியில வந்து டீ காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்பா கூப்பிடுறாரு பாரு.
அஞ்சு சொல்லுவான், அஞ்சு போட்டார் அவன்.
அவங்க வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க, நம்மளும் நம்ம ஊருக்கு வந்து கிளம்ப போறோம். மாமா இது பஸ் ஸ்டாப்பு.
அண்ணனுக்கு மட்டும் தான் குடுப்பியான், அண்ணனுக்கு மட்டும் தான் குடுப்பியான், அண்ணனுக்கு மட்டும் தான் குடுப்பியான். சரி வா,
சரி போலாம் போலாம், வேணாம் யோகி.
பெரிய சைக்கிள் இருக்கே, அப்புறம் எதுக்கு இந்த சைக்கிள்? ஓட்டு ஓட்டு.
ஏய் எந்த இது இல்லாம இருக்கு உன்கிட்ட, வேணாம் சாமி. நம்ம வந்து சந்தியாபுரம் கோயிலுக்கு வந்துட்டு சாமியை கும்பிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பியாச்சு. விசேஷத்தையும் அட்டன் பண்ணிட்டு இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 3. கீழே விழுக போதுங்க.
விசேஷத்துக்கு 700 கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்து திண்டுக்கல் வந்து கிளம்ப போகிறோம்.
ஆமாம்,
எதுக்காக அப்படின்னா கோல்டு வாங்க.
எங்களுக்கு இல்லை, நாங்கள் வாங்கல, அக்கா வீடு வாங்குறாங்க.
எங்களுக்கு இல்லை,
தம்பிக்கு வந்து காது குத்து வைக்க போகிறாங்க. அதுக்காக சரி தீபாவளி அப்போயே எடுத்தோம்னா கொஞ்சம் ஆஃபர் எதாவது கிடைக்கும்ல, அதுக்காக கோல்டு வாங்க போகிறோம்.
நம்ம நகை வாங்க போகும்போது அவங்கள கூட்டிகிட்டு போனோம்.
ஆமாம், நாங்கள் போகும்போது அவங்க கூப்பிடுவாங்க, அவங்க போகும்போது நாங்கள் கூப்பிடுவோம்.
நாங்கள் கூப்பிடுவோம், அவங்க எங்களை கூப்பிடுவாங்க.
அந்த மாதிரி.
சாரி மாற்றி சொல்லிட்டேன்.
அது எப்படின்னா நான் அப்புறமா சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நான் அடி வாங்க என் பொண்டாட்டி அடிக்க, நான் அடி வாங்க என் பொண்டாட்டி அடிக்க, நான் அடி வாங்க என் பொண்டாட்டி, திருப்பி நீ அடிக்கவே மாட்டேடா. அந்த மாதிரி தான். இன்னைக்கு வேறு நல்ல நாள்.
அவங்களுக்கு போயிட்டு என்ன மாதிரி நகை எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோம்.
என்ன எடுக்கிறாங்க?
ஏங்க வாங்க போகலாம்.
ஆமாம்,
தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். தம்பி தூக்கிட்டு போகலாமா? அங்கே தாடியம்பில் விட்டு போகலாம்.
அடிமாக இருப்பாங்க.
தாடியம்பில் கொண்டு போய் நாத்தனா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போக போகிறோம். போகலாமாங்க?
ம்,
ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுவோம்.
என்ன வேணால் பண்ணு.
போகலாம்.
மட்டும் தான் உங்களுக்கு வேஸ்டேஜ் வரும். செய்கூலி இல்லை நம்மகிட்ட சேதாரம் தான். அதுல உங்களுக்கு 1000 கூட உங்களுக்கு வராது.
தம்பிக்கு வந்து தோடு எடுக்கலான்ட்டு வந்தோம். தம்பிக்கு வந்து தோடு வந்து எடுத்தாச்சு.
உங்களுக்கு கோல்டு வேல்யூவே 13,100 சார். 13,100. நான் இது வந்து ஜிஎஸ்டி மட்டும் 466 ரூபா. ஆக முதல்ல 13,500 வச்சுக்கோங்க. இந்த பேலன்ஸ் ஒரு 1,300 ரூபா நம்ம வந்து
இதுதான் எடுத்திருக்கோம்.
பெஸ்ட்டாக தான்.
இப்போ எப்படி நான் சீட்டு போடுறதா?
போடலாம். நீங்கள் தான் சொல்லுங்க, சமாளிச்சிருவீங்களா?
அடிக்கடி வேணும்னாக்கா அடுத்த மாதம் முதல் ஃபுல்லாக கட்டி விட்ருவேன்.
தாலிக்கொடியிலே நீ கண்ணு வைக்காத.
11 மாதத்துக்கு காசு அப்படியே கட்டி விட்ருவேன். அடுத்த மாதமே 15ஆந்தேதி காசு வரும், 10ஆந்தேதி 12ஆந்தேதி கட்டலாம். 15 16ஆந்தேதி
ஊருக்குள்ள 2 லட்ச ரூபா கடை இருக்குது.
அந்த மாதிரி கட்டிடுவோமா?
தாலிக்கொடி திருப்பி கொடுக்க மாட்டியா?
வேணும்னா திருப்பிக்கலாம்ல.
இங்க விட வேண்டியதுதானே. ஒரு 6 மணிக்கு அட்லீஸ்ட் ஒரு 7 மணி, அட்லீஸ்ட் ஒரு 8 மணி.
நகை சீட்டு போடுறதா இருந்தா போட்டுக்கலாங்க, கட்டிக்கலாம் மாசம் மாசம். தாலிக்கொடி இவர் என்ன பிளான் சொல்றாருன்னா, தாலிக்கொடி அடுத்த மாசம் திருப்பணும்.
இல்ல
அந்த மொதல் சீட்டு போடுறோன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மொதல் மாசம் சீட்டை எடுத்து தாலிக்கொடி நம்ம வந்து திருப்பி தரேன்னு சொல்லி தான் எனக்கு வந்து அடகு வச்சாரு வாங்கி. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா, நகை சீட்டு போட்டோம்னா அந்த காசை வச்சு எல்லா சீட்டையும் 11 மாசம் கட்ட வேண்டிய எல்லா காசையும் கட்டிடலாம், இதுல நம்மளுக்கு நகை சேரும்ல அப்படிங்கிறாரு.
அடகு வச்சுட்டேன், அதாவது நான் திருப்பி தரேன். 11 மாதம் அதான் சொல்கிறேன்.
அப்ப நான் அடுத்த வருஷம் நகை எடுக்கிற மட்டும் தாலிக்கொடி போட முடியாது.
சொல்லுங்க மாமா.
அவ்வளோ தெளிவா இருக்காரு பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்மா. ம் ஆமாம்மா.
1 கிராம் 90 மில்லி எடுத்திருக்காங்க தோடு.
மொத்தம் ஜிஎஸ்டியோடு சேர்த்து 16,025 ரூபா.
தோடு எடுத்துக்காமீங்க.
ஃபைனல் பண்ணது 14
அதில் ஃபைனல் பண்ணது 14,800 ரூபா.
இது ஜிஎஸ்டியோட சேர்த்து
ஜிஎஸ்டியோட சேர்த்து 14,500 800 800.
இன்னொரு
ஒரு பர்சன்டேஜ் வேல்யூ 130 ரூபா தான் வரும்.
130 தான் ஒரு பர்சன்டேஜ் மட்டும்.
இங்கிட்டு காமிங்க ஃப்ரண்ட் கேமரானே.
சார் ஆ ஒரு நிமிஷம் சார். 14,500 ரவுண்ட் பண்ணிங்க.
அது ஒரு பர்சன்டேஜ் 130 தான்.
ஆ
அதனால் ஃப்ளாட் 50யாக பண்ணிட்டாங்க.
இதுல நமக்கு எதுவுமே பெருசா இல்லை.
ஃப்ளாட் 50.
நல்லா இருக்கு. இது என்னோட செலெக்ஷன்.
சரி, நான் கேட்குறேன், உனக்கு கேட்டு கொடுக்குறேன். கம்மியாக தான் இருக்கு. 1 கிராம் 90 மில்லி தான் இருக்கு.
நான் உங்க தோடு எடுத்து போயிடலாம்.
அதுதான்.
கீழே உங்களே பெஸ்ட்டு.
எடுத்தாச்சு. அந்த பிள்ளை தான் என் கூட படித்த பிள்ளை. ஒரே வேறு.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சிவகாசி விலைக்கே பட்டாசுகள் திண்டுக்கல்லில் 80% தள்ளுபடியில் 150க்கு மேற்பட்ட பட்டாசு வகைகள். ஆதிசிவன் பட்டாசு உலகம், இந்திரா கம்யூனிட்டி ஹால், திங்கள்குளம், பழனி ரோடு, பிரியம் ஹோட்டல் எதிரில் திண்டுக்கல்.
ஒரே கலரில் எடுத்துட்டோம். 4.
எங்களிடம் இந்த வருடம் அறிமுகமான புதிய ரக பட்டாசுகள் ஏராளமாக விற்பனைக்கு வந்து.
இப்போ தான் டவுனுக்குள்ளேருந்தே வந்தோம். மண்டே பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ தான் நம்ம டவுனுக்குள்ளேருந்தே வந்தோம். இந்த வருஷம் கல்யாண நாள் எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. ஏன்னா ட்ராவல்லேயே நாங்கள் வந்து அலைஞ்சிட்டு இருந்தோம்.
ட்ராவலில் பாதி நேரம் வீட்டில் முடிஞ்சுச்சு. நேரம் போனதே தெரில.
தெரியல. இந்த வருஷம் கல்யாண நாள் இப்படி தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி பார்த்து சேஃபாக எல்லாம் வெடி வெடிங்க, நல்லா பலகாரம் சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
எல்லாரும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.
ஏய்.